மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான கலைஞர் கருணாநிதிக்கு இன்று 102வது பிறந்தநாள். கலைஞர் என்றாலே கருப்பு கண்ணாடி, காந்த குரல், மஞ்சள் துண்டு இவையெல்லாம் நம் கண்முன்னால் தோன்றும். அவர் கருப்பு கண்ணாடி அணியத் தொடங்கியது 1964ஆம் ஆண்டுதான். டாக்டர் அகர்வாலிடம் கண் பரிசோதனை செய்து கொள்ளும் கலைஞர் ஒரு கார் விபத்தில் அவர் கண் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட அதற்கு பின் பவருடன் கூடிய கருப்பு கண்ணாடியை பயன்படுத்த தொடங்கினார். நீண்ட நேரம் படிப்பது, எழுதுவது என காலை தொடங்கி இரவு உறங்கச் செல்வது வரை எல்லாவற்றிற்கும் அந்த பவர் கிளாஸை பயன்படுத்திய கலைஞர் 2 கண்ணாடிகளை பயன்படுத்தினார். ஒரு கண்ணாடி எப்போதும் அவர் உதவியாளர் வைத்திருப்பார். அடுத்ததாக தோளில் போடும் மஞ்சள் துண்டு, அதை அவர் பயன்படுத்த தொடங்கியது 1990களில்தான். அவருக்கு கன்னத்தில் ஒரு தொந்தரவு ஏற்பட மருத்துவர் உள்ளன் நூல் அங்கு பட்டால் நல்லது என பரிந்துரைத்துள்ளார். அதன் பின்புதான் மஞ்சள் துண்டு அணியத் தொடங்கினார் கலைஞர். அதற்கு முன்பெல்லாம் கட்சியின் கரையுடன் கூடிய துண்டைத்தான் பயன்படுத்தி வந்தார் கலைஞர். மஞ்சள் கலரும் கூட மருத்துவர்கள் பரிந்துரைத்ததுதான் என சொல்லப்படுகிறது. மஞ்சள் துண்டு மட்டுமே அவரிடம் 15 இருக்குமாம். காலையில் ஒன்று, மாலையில் ஒன்று என நாளொன்றுக்கு 2 துண்டுகளை பயன்படுத்தும் கலைஞர் கருணாநிதி அதை டெல்லியிலிருந்து வாங்குவாராம்.